வஞ்சத்துடனொரு நெஞ்சிற் பலநினை வஞ்சி கொடியிடை மடவாரும் வந்தி புதல்வரும் அந்தி கிளைஞரும் மண்டி கதறிடு வகை கூற அஞ்ச கலைப்பாடு பஞ்சி புழு உடல் அங்கி கீரை என உடன் மேவ அண்டி பாயமுற வென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும். அண்டி பாயமுற வென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும். கஞ்ச பேரமானை அஞ்ச துயர் செய்து கன்ற சீரையீடு மயில் வீரா கண்டத்தன மொழி அண்ட திருமயில் கண்ட தழகிய திருமார்பா செஞ்சொற் புலவர்கள் சங்கத்தமிழ் தேடி செந்திற்பதி நகர் உறைவோனே. செம்பொற் கூலவாட குன்றை கடலிடை சிந்த பொரவல பெருமாளே. செம்பொற் கூலவாட குன்றை கடலிடை சிந்த பொரவல பெருமாளே.